இன்னைக்கு நாம கையில எடுத்திருக்கிற தலைப்பு கொஞ்சம் சிக்கலானது.
நிச்சயமா. அமெரிக்க விவசாயிகளோட புகார்களை தொடர்ந்து இந்தியாவிலிருந்து வர அரிசி மேல புதுசா வரி விதிக்கலாமான்னு அதிபர் ட்ரம்ப் நிர்வாகம் யோசிச்சுட்டு இருக்கு. இந்தியா வந்து மானியம் கொடுத்து ரொம்ப குறைஞ்ச விலைக்கு அரிசியை இங்க தள்ளுறதால தங்களோட உள்நாட்டு சந்தை மொத்தமா பாதிக்கப்படுதுன்னு அமெரிக்க விவசாயிகள் குற்றம் சொல்றாங்க.
அப்போ நம்மளோட மைய கேள்வி இதுதான். அமெரிக்க விவசாயிகளை காப்பாத்த இந்திய அரிசி மேல வரி போடுறது அவசியமான நியாயமான ஒரு தற்காப்பு நடவடிக்கையா, இல்ல இது ரெண்டு நாடுகளுக்கு நடுவுல இருக்கிற வர்த்தக உறவை சிக்கலாக்க போற ஒரு அவசரமான முடிவா?
ஆமா, என்ன கேட்டா இந்த வரி போடுறது நூறு சதவீதம் ஒரு தற்காப்பு நடவடிக்கை தான். மத்தவங்க நியாயம் இல்லாம வியாபாரம் செய்யும்போது நம்ம விவசாயிகளை காப்பாத்த இது மாதிரி ஒரு நடவடிக்கை கண்டிப்பா தேவை.
ம் ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் இது விவசாயிகளை காப்பாத்துற மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுத்தாலும் இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் கணக்கு இருக்கு. ஒரு முக்கியமான வர்த்தக பேச்சுவார்த்தைய சீர்குலைக்கிற ஒரு ஆபத்தான முயற்சி இதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு அரசாங்கத்தோட அடிப்படை கடமையே தன்னோட உள்நாட்டு சந்தையையும் தன் மக்களையும் காப்பாத்துறது தான். இங்கேயும் அதுதான் நடக்குது. இந்த வரிகள் வந்து அந்த இலக்க நோக்கிய ஒரு முக்கியமான படி. வெள்ளை மாளிகையில நடந்த கூட்டத்துல விவசாயிகள் அதிபர் ட்ரம்ப் கிட்ட நேரடியாவே முறையிட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்திய அரசாங்கம் தம் விவசாயிகளுக்கு பல சலுகைகள் கொடுத்து உற்பத்தி செலவை குறைக்குது. அதனால அவங்களால உலக சந்தையில, குறிப்பா நம்ம அமெரிக்க சந்தையில ரொம்ப ரொம்ப குறைஞ்ச விலைக்கு அரிசிய விற்க முடியுது. இது நம்ம விவசாயிகள் கூட எப்படி போட்டி போட முடியும்? இதுதான் நியாயமற்ற போட்டிக்கு வழிவகுக்குதுன்னு அவங்க சொல்றாங்க. இது வெறும் ஊகம் இல்ல, அவங்களோட அன்றாட அனுபவம். லூசியானாவைச் சேர்ந்த கென்னடி ரைஸ் மில்லோட சிஇஓ மெரில் கென்னடி அவர் ரொம்ப தெளிவா இந்தியா, தாய்லாந்து, சீனாவை கை காட்டியிருக்கார். உதாரணத்துக்கு பியூர்டோரிக்கோவை எடுத்துக்கலாம். அது அமெரிக்காவோட ஒரு பகுதி. ஆனா பல வருஷமா அங்க நம்ம அமெரிக்க அரிசியை விற்கவே முடியலன்னு அவர் சொல்றாரு. காரணம், சீனா அங்க அரிசியை டம்ப் பண்ணுது. இந்த மாதிரி செயல்களை அதிபர் ட்ரம்ப் ஏமாத்து வேலைன்னு சொன்னதுல ஆச்சரியமே இல்ல. சீக்கிரமா இத கவனிக்கிறேன்னு விவசாயிகளுக்கு உறுதியும் கொடுத்திருக்கார். இது இந்த நிறுவனம் இந்த விஷயத்த எவ்வளவு தீவிரமா எடுத்துக்கிட்டு இருக்குன்னு காட்டுது.
நீங்க சொல்றதுல விவசாயிகளோட கஷ்டம் புரியுது, அதுல மாற்று கருத்து இல்ல. வெறும் குற்றச்சாட்டுகளை மட்டும் வச்சுக்கிட்டு உடனே வரி விதிக்கிறதுங்கிறது ரொம்ப மேலோட்டமான தீர்வு. குறிப்பா இது ரொம்ப தவறான நேரத்துல வருது. ஏன் அப்படி சொல்றேன்னா, அமெரிக்காக்கும் இந்தியாக்கும் நடுவுல ஒரு முக்கியமான இருதரப்பு வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தை, அதாவது பிடிஏ நடக்க இருக்கு.
நம்மளோட வர்த்தக பிரதிநிதி அலுவலகத்தோட ஒரு பெரிய குழு துணை யுஎஸ்டிஆர் ரிக் ஸ்விச்சர் தலைமையில டிசம்பர் பத்து பதினொன்னுல இந்தியாவுக்கு போறாங்க. எதுக்கு? இந்த பிடிஏ பேச்சுவார்த்தையை தொடரத்தான். இந்திய வர்த்தக செயலாளர் ராஜேஷ் அகர்வால் கூட இந்த வருஷத்துக்குள்ள ஒப்பந்தம் கையெழுத்தாயிடும்னு ரொம்ப நம்பிக்கையா சொல்லியிருக்காரு. இப்படி ஒரு நல்ல சூழல் இருக்கும்போது திடீர்னு அரிசிக்கு வரி போட போறோம்னு பயமுறுத்துறது அந்த பேச்சுவார்த்தை சூழலே நஞ்சாக்குற மாதிரி இல்லையா? அது மட்டும் இல்ல, ஏற்கனவே ஆகஸ்ட் மாசம் இந்திய பொருட்கள் மேல ஐம்பது சதவீதம் வரி போட்டோம். அதோட தாக்கம் என்ன, அதனால நமக்கு என்ன லாபம் கிடைச்சதுன்னு முழுசா ஆராயறதுக்கு முன்னாடியே அடுத்த வரிக்கு தாவறது தான் அவசரமான பதட்டத்தை உருவாக்குற செயல்னு நான் சொல்றேன். விவசாயிகளோட சட்டவிரோத மானியங்கள், Dumping குற்றச்சாட்டுகளை முதல்ல முழுசா விசாரிக்கணும். ஒரு தரப்பட்சமா வரி போடுறது சரியான வழியே கிடையாது.
நீங்க பேச்சுவார்த்தையோட முக்கியத்துவத்தை பத்தி பேசுறீங்க, புரியுது. ஆனா ஒரு நிமிஷம், இந்த பிடிஏன்னு சொல்றீங்களே, அதாவது இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தம், அது கையெழுத்தானா அமெரிக்க விவசாயிகளுக்கு என்ன லாபம் கிடைக்கும், அதை விளக்க முடியுமா? ஏன்னா அந்த ஒப்பந்தத்தால கிடைக்க போற லாபத்தை விட இப்போ அவங்க சந்திக்கிற நஷ்டம் பெருசா இருந்தா என்ன பண்றது? மெரில் கென்னடி என்ன சொன்னார்? வரிகள் வேலை செய்யுது, ஆனா நாம அதை இரட்டி பார்க்கணும்னு சொல்றாரு. இதோட அர்த்தம் என்ன? ஏற்கனவே இருக்கிற நடவடிக்கைகள் பத்தல, இன்னும் கடுமையா இருக்கணும் தானே அர்த்தம். தெற்கு பகுதியில் இருக்கிற விவசாயிகள் உண்மையிலேயே போராடுறாங்கன்னு அவர் சொல்றார். அவங்க வாழ்வாதாரத்தை காப்பாத்துறது அரசாங்கத்தோட கடமை இல்லையா? இத ஒரு அடுத்த தந்திரம்னு சுருக்கிறது அவங்களோட உண்மையான வலியை குறைச்சு மதிப்பிடுற மாதிரி இருக்கு.
இல்ல இல்ல, நான் உங்க வலிய ஒருபோதும் குறைக்கல. ஆனா அந்த போராட்டத்துக்கு தீர்வு இதுதானா என்பதுதான் கேள்வி. இந்த நடவடிக்கையோட நோக்கத்தையே நான் சந்தேகிக்கிறேன். இது விவசாயிகளை காப்பாத்துற ஒரு பாதுகாப்பு நடவடிக்கையா தெரியல. வர்த்தக பேச்சுவார்த்தையில இந்தியாவை மிரட்டி பணிய வைக்கிற ஒரு தந்திரமா தான் தெரியுது. நீங்களே யோசிச்சு பாருங்க, நம்ம வர்த்தக பிரதிநிதிகள் இந்தியாவுக்கு கிளம்புற அதே நேரத்துல இந்த வரி அச்சுறுத்தல அதிபர் விடுறது தற்செயலானதா? இது பேச்சுவார்த்தை மேசையில நம்ம கை ஓங்கி இருக்கணும்னு கணக்கு போட்டு செய்யற ஒரு வேலை. விவசாயிகளோட கஷ்டத்தை ஒரு கேடயமா பயன்படுத்தி இந்தியா கிட்டேருந்து வேற வர்த்தக சலுகைகளை பெற பாக்குற ஒரு அரசியல் நகர்வு இது. உண்மையாவே விவசாயிங்க மேல அக்கறை இருந்திருந்தா இந்த அறிவிப்பு பேச்சுவார்த்தை முடிஞ்ச பிறகு வந்திருக்கலாம், இல்லைன்னா அதுக்கு ரொம்ப முன்னாடியே வந்திருக்கலாம். சரியா பேச்சுவார்த்தை நடக்கிற இந்த நேரத்துல வர்றதுக்கு என்ன காரணம்?
நீங்க சொல்றது ஒரு அரசியல் கோணம். ஆனா இந்த நிர்வாகத்தோட செயல்பாட்டு முறையை நாம கவனிக்கணும். இது நேரடியா செயல்படுற ஒரு நிர்வாகம். அதிபர் ட்ரம்ப் கருவூலச் செயலாளர் ஸ்காட் பெசன்ட் கிட்ட குற்றம் சாட்டப்பட்ட நாடுகளோட பேரை குறிச்சிக்க சொன்னது இது அவங்க எவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிட்டாங்கன்னு காட்டுது. இது வெறும் அரசியல் நாடகம் இல்ல. விவசாயிகளோட நேரடி சாட்சியம்ங்கிறது சாதாரண விஷயம் இல்ல. அதுதான் முதல் நிலை ஆதாரம். அவங்க வாழ்வாதாரத்தையே இழந்துட்டு இருக்காங்க. அவங்க குரலுக்கு அரசாங்கம் செவிசாய்க்கலைனா வேற யார் கேப்பா? விசாரணை, தரவுகள்னு சொல்லிக்கிட்டு வருஷக்கணக்கா இழுத்தடிக்கிறது அவங்க துயரத்தை அதிகப்படுத்தத்தான் உதவுமே தவிர தீர்க்காது.
மன்னிக்கணும், உங்க வாதத்தை என்னால ஏத்துக்கவே முடியல. ஒரு விவசாயியோட அனுபவம் உண்மையா இருக்கலாம். ஆனா ஒரு தேசத்தோட பொருளாதார கொள்கைய சில தனிநபர்களோட வாய்மொழி புகார்களை மட்டும் வச்சு தீர்மானிக்க கூடாது. அது ரொம்ப ஆபத்தான முன்னுதாரணம். இந்தியா உண்மையிலேயே சட்டவிரோத மானியங்களை கொடுக்குதா, அது உலக வர்த்தக அமைப்போட, அதாவது டபிள்யூடிஓவோட விதிகளை மீறுதா அப்படின்னு நிரூபிக்க முறையான விசாரணை வேணும், உறுதியான தரவுகள் வேணும். ஒரு வட்டமேசை கூட்டத்துல பேசினதை வச்சுக்கிட்டு தன்னிச்சையா ஒரு நாட்டு மேல வரி போடுறது ரொம்ப பொறுப்பில்லாத செயல். இது சர்வதேச வர்த்தக சட்டங்களையே கேலி கூத்தாக்குற மாதிரி இருக்கு. உணர்ச்சிகளை அடிப்படையா வச்சு வெளியுறவு கொள்கையை வகுக்க முடியாது.
இது உணர்ச்சிகள் இல்ல, உண்மை. சில நேரங்கள்ல பேச்சுவார்த்தையில ஒரு தேக்க நிலை இருக்கும்போது அதை உடைக்க இந்த மாதிரி கடுமையான நடவடிக்கைகள் தேவைப்படலாம். நீங்க இதை எதிர்மறையா பாக்குறீங்க, நான் இதை ஒரு நேர்மறையான கருவியா பாக்குறேன். இந்த வரி அச்சுறுத்தல் அந்த இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தத்தை, பிடிஏவை சீக்கிரமா முடிக்க இந்தியாவை தூண்டலாம். தேங்கி கிடக்கிற பேச்சுவார்த்தைக்கு இது ஒரு புது உத்வேகத்தை கொடுக்கலாம். இந்தியா இந்த விஷயத்தோட தீவிரத்தை உணர்ந்து ஒரு நியாயமான ஒப்பந்தத்துக்கு வர இது ஒரு வாய்ப்பை உருவாக்கலாம், இல்லையா?
நீங்க சொல்றதுக்கு நேர்மாறா நடக்கத்தான் அதிக வாய்ப்பு இருக்கு. இது நம்பிக்கைய உடைச்சி பேச்சுவார்த்தைய மொத்தமா முறிச்சு விட்டுறதுக்கு தான் வழிவகுக்கும். இது ஒரு அச்சுறுத்தல். எந்த ஒரு இறையாண்மை உள்ள நாடும் என் பேச்ச கேட்கலனா வரி போடுவேன்ற மிரட்டலுக்கு பணிஞ்சு ஒப்பந்தம் போட விரும்பாது. இது இந்தியாவை பதிலடி கொடுக்கத்தான் தூண்டும். அவங்க நம்ம பொருட்கள் மேல வரிய போட்டா என்ன ஆகும்? ஒரு முழுமையான வர்த்தக போர் ஆரம்பிக்கலாம். அதனால யாருக்கு லாபம்? நம்ம விவசாயிகளுக்கா? நிச்சயமா இல்ல. அவங்க ஏற்றுமதி பண்ற சோயாபீன்ஸ், பாதாம் பருப்பு மேல இந்தியா வரி போட்டா அவங்க நிலைமை இன்னும் மோசமாகிடும். இப்போ இருக்கிற பிரச்சனையை விட பெரிய பிரச்சனை வந்துரும். ராஜதந்திரம், பரஸ்பர மரியாதை, இதுதான் நிரந்தரமான தீர்வு, மிரட்டல்கள் இல்ல. குறிப்பா ரெண்டு நாடுகளும் ஒரு நிலையான பொருளாதார உறவை விரும்பும்போது இது ஒரு பிற்போக்குத்தனமான நடவடிக்கை. உறவை பலப்படுத்துறதுக்கு பதிலா இது பலவீனப்படுத்துது.
அந்த உறவு ரெண்டு பக்கமும் சமமா இருக்கணும் இல்லையா? ஒருத்தர் மட்டும் நியாயமா நடந்துக்கிட்டு இன்னொருத்தர் விதிகளை மீறிட்டே இருந்தா அந்த உறவு எப்படி நீடிக்கும்? அதனால தான் இந்த மாதிரி நடவடிக்கைகள் தேவைப்படுது. சரி, இப்போ குற்றச்சாட்டுகளோட நம்பகத்தன்மைக்கு வருவோம். விவசாயிகள் சொல்றது ஆதாரம் இல்லைன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா ஒரு தொழிலே நசிஞ்சு போயிட்டு இருக்கு. இதுக்கு மேல என்ன ஆதாரம் வேணும்? அவங்க பேங்க் கணக்குகளா, இல்ல அவங்க பண்ணைகள் ஏலத்துக்கு வர அறிவிப்பா? ஒரு கொள்கை வகுப்பாளருக்கு களத்திலிருந்து வர்ற குரல் தான் முக்கியமான தரவு.
களத்துல இருந்து வர்ற குரல் முக்கியம்தான், அத நான் மறுக்கல. ஆனா அது மட்டுமே கொள்கையை தீர்மானிக்க கூடாது. அந்த குரல் சொல்றது உண்மையான்னு சரி பார்க்க வேண்டாமா? அதான் நான் கேக்குறேன். நாம ஏற்கனவே ஆகஸ்ட்ல ஐம்பது சதவீதம் வரி விதிச்சோமே, அதோட விளைவு என்னன்னு நாம பகுப்பாய்வு செஞ்சோமா? அந்த வரி விதிப்பால இந்திய அரிசி இறக்குமதி குறைஞ்சதா? இல்ல பியூர்டோ ரீகோவ்ல இருக்கிற நம்ம அமெரிக்க நுகர்வோர் தான் அதிக விலை கொடுத்து வாங்குனாங்களா? அந்த தரவுகளை ஆராயறதுக்கு முன்னாடியே அடுத்த நடவடிக்கைக்கு தாவறதுல என்ன புத்திசாலித்தனம் இருக்கு?
ஒருவேளை அந்த வரி விதிப்பு தோல்வி அடைஞ்சிருந்தா இப்போ அதை இரட்டி பாக்குறது முட்டாள்தனம் இல்லையா? முறையான விசாரணைன்னா வருஷ கணக்காகும்னு சொல்றீங்க. ஆனா முறையற்ற நடவடிக்கையால வர்ற வர்த்தக போற சமாளிக்க அதை விட அதிக வருஷங்களாகும்.
ஒருவேளை அந்த ஆகஸ்ட் வரி வேலை செய்ய ஆரம்பிச்சதால தான் அது இன்னும் அதிகமாக்கணும்னு கென்னடி சொல்றாரோ? ஒரு மருந்து வேலை செய்ய ஆரம்பிச்சா அதோட டோஸ் அதிகப்படுத்துற மாதிரி தான் இதுவும். பேச்சுவார்த்தை மேசையில நம்ம கையில சில ஆயுதங்கள் இருக்கணும். இந்த வரி விதிப்பு அச்சுறுத்தல் அப்படி ஒரு ஆயுதம். இது இல்லாம நம்ம வெறும் கையோட போய் உட்கார்ந்தா இந்தியா நம்ம கோரிக்கைகளை ஏன் சீரியஸா எடுத்துக்க போகுது?
வர்த்தக பேச்சுவார்த்தைங்கிறது ஒரு போர் கிடையாது, அது ஒரு கூட்டு முயற்சி. ஆயுதங்களை காட்டி மிரட்டுற இடம் இல்ல அது. நீங்க சொல்ற ஆயுதம் ஒரு பூமராங் மாதிரி. அது அவங்கள தாக்குறதுக்கு முன்னாடி நம்மளையே திருப்பி தாக்க வாய்ப்பு இருக்கு. இந்தியா ஒரு வளர்ந்து வர்ற பொருளாதார சக்தி. அவங்களுக்கு நாம எவ்வளவு தேவையோ அதே அளவு அவங்க நமக்கும் தேவை. இந்த மாதிரி தன்னிச்சையான நடவடிக்கைகள் இந்தியாவை நம்ம கிட்ட இருந்து விலகி சீனா மாதிரியான மற்ற நாடுகள் பக்கம் போக தான் வைக்கும். நீண்ட காலத்துல இது அமெரிக்காவோட புவிசார் அரசியல் நலன்களுக்கே ஆபத்தானது. நம்ம ஒரு சின்ன அரிசி பிரச்சனைக்காக ஒரு பெரிய சீனலோஜி கூட்டாளியை இழக்க தயாரா? இதுதான் இங்க இருக்கிற உண்மையான கேள்வி.
சே என்னோட இறுதிச் சுருக்கத்தை சொல்றேன். அமெரிக்க விவசாயிகளோட கவலைகள் வந்து உண்மையானவை, அவசரமானவை. அவங்களோட சந்தையையும் வாழ்வாதாரத்தையும் காப்பாத்த நியாயமற்ற வர்த்தக நடைமுறைகளுக்கு எதிரா வரியை ஒரு கருவியா பயன்படுத்துறது ஒரு இறையாண்மை உள்ள நாட்டோட நியாயமான உரிமை. இது மற்ற நாடுகளுக்கு அழுத்தம் கொடுக்கிற செயல் இல்ல, தன் குடிமக்களை பாதுகாக்கிற ஒரு தற்காப்பு நடவடிக்கை. இது ஒரு தர்க்கரீதியான மற்றும் இந்த சூழலுக்கு தேவையான பதில்.
என்னோட பார்வையில இந்த வரி விதிப்புங்கிறது ஒரு சிக்கலான வர்த்தக பிரச்சனைக்கு ரொம்ப எளிமையான, அதே சமயம் ரொம்ப ஆபத்தான ஒரு தீர்வு. முழுமையான விசாரணை இல்லாம முக்கியமான பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கிற நேரத்துல இந்த மாதிரி நடவடிக்கைகளை எடுக்கிறது ராஜதந்திரமற்ற செயல். இது இருதரப்பு உறவுகளுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். குறுகிய கால அரசியல் லாபத்துக்காக நீண்டகால பொருளாதார ஸ்திரத்தன்மைய பணயம் வைக்கிற செயல் இது.
ஆஹா, இந்த விஷயம் ஒரு நாட்டோட உள்நாட்டு பொருளாதார நலன்களுக்கும் அதோட சர்வதேச வர்த்தக கடமைகளுக்கும் நடுவுல இருக்கிற ஒரு கஷ்டமான சமநிலைய நல்லாவே எடுத்துக்காட்டுது. ஒரு பக்கம் இது அவசியமான பாதுகாப்பு நடவடிக்கைன்னு பார்க்கும்போது,
இன்னொரு பக்கம் இது ஒரு ஆத்திரமூட்டக்கூடிய ஆபத்தான அரசியல் நகர்வா பார்க்கப்படுது. இந்த சிக்கலான வர்த்தக பிரச்சினை பத்தியும் இதோட சாத்தியமான தீர்வுகளை பத்தியும் உங்க கருத்து என்ன? உங்க எண்ணங்களை the open mic podcast at Gmail dot com என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்புங்க.